இப்போதெல்லாம் திராவிடர் கழக கூட்டங்களில் கி. வீரமணியின் புதல்வர் வி. அன்புராசுவை அதிகம் பார்க்க முடிகிறது. அப்பன் தொழில் பிள்ளைக்கு என்கிற நவீன திராவிட மனுதர்மத்திற்கேற்ப வி. அன்புராசு, திராவிடர் கழகப்பொது செயலாளராக உள்ளார். மணியம்மையே வாரிசின் அடிப்படையில் கொண்டு வரப்பட்டபோது, கி. வீரமணி திராவிட மனுதர்மத்தை பின்பற்றாவிட்டால் தானே ஆச்சரியம். சரி, அது அவர்கள் பாடு. வி. அன்புராசாவது, அப்பா கி. வீரமணியைப் போல் போலி பகுத்தறிவாதியாக இல்லாமல் பகுத்தறிவுக்கு சொந்தக்காரனாக இருந்து இயக்கத்தை நடத்துவாரா அல்லது இயக்க தந்தை ஈ. வே. ராமசாமி, சொந்தத் தந்தை கி. வீரமணி ஆகியோர் வழியில் போலி பகுத்தறிவாதியாக, தம் பணியை தொடர்வாரா என்பது தான் நம் கவலை. பார்க்க வேண்டும். நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து, இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. தூய தமிழில் எழுதுவதாக சொல்லிக் கொண்டு ஜ வை ச என உச்சரிக்கும் விடுதலை பத்திரிகை ஆசாமிகள், அன்புராசு என வரும்போது மட்டும், தங்கள் தமிழ்ப்பற்றை தூக்கி எறிந்துவிட்டு அன்புராஜ் என தான் எழுதுவார்கள். என்னப்பா போலி தமிழுணர்வு கொண்டிருக்கிறீர்கள் என தன் பெயர் விஷயத்திலேயே ஆசிரியர் அப்பாவிடம் கேட்க நாதியில்லாத, மொழிக்கு நேர்மையில்லாத நபர் பகுத்தறிவு மற்றும் இன்னபிற சமாசாரங்களில் மட்டும் நேர்மையாக இருக்க போகிறாரா என்ன? இன்றைக்கு பல்வேறு ஊடகங்களில் தலைப்பு செய்தியாக வந்தது அல் உம்மா எஸ். ஏ. பாஷாவின் மரணச் செய்தி. 12 இடங்களில் குண்டுகள் வைக்கப்பட்டு, 50 க்கும் அதிகமான பேர் கொடூரமாக கொல்லப்படவும், 200 க்கும் அதிகமான பேர் படுகாயம் அடையவும், அங்கஹீனர்களாக காரணமாக இருந்த நபர் மரணச்செய்தியை கூட மூடி மறைக்கிற வகையில் தான் ஆசிரியர் கி. வீரமணியின் பத்திரிகை யோக்கியதை உள்ளது. சக திராவிட இயக்கமான திராவிடர் விடுதலை கழகத்தை சேர்ந்த ஃபாரூக் படுகொலை செய்யப்பட்டதையே போகிற போக்கில் கண்டிப்பது போல் பாவனை செய்த கி. வீரமணி, கோவை குண்டு வெடிப்பை மாத்திரம் ஞாபகம் வைத்திருக்க போகிறாரா? குண்டு வெடிப்பையே மதம் பார்த்து கண்டிக்கிற அயோக்கியர்களை, பகுத்தறிவாதிகளாக பெரியார் மண்ணில் தான் பார்க்க முடியும். அன்புராசாவது இம்மாதிரியான அயோக்கியத்தனத்திலிருந்து விடுதலை பத்திரிகைக்கு விடுதலை வாங்கி தரவேண்டும். திராவிடர் கழகத்திற்கும் விடுதலை வாங்கி தரவேண்டும்.
பெண்ணடிமைத்தனத்தை குழந்தை திருமணத்தை விமர்சிக்கக்கூட மதம் பார்க்கிற கி.வீரமணி காலம் போலல்லாது வீ. அன்புராசு காலத்திலாவது குண்டு வெடிப்பு, பாலியல் வன்கொடுமைகள், மூடநம்பிக்கை எதிர்ப்பது என்கிற விஷயத்தில் ஒழுக்கமுள்ள பகுத்தறிவை கொண்டு இருக்க வேண்டும். அப்போது தான் மரியாதை. மதம் பார்த்து குண்டு வெடிப்பை, பயங்கரவாதிகளை கண்டிக்கிற மடையர்கள் என சொன்னால் தி.க ஆசாமிகள் கோபிப்பார்கள். ஆனால் உண்மை அது தான். நம் பழைய பதிவொன்றை தருகிறோம். நாம் சொல்வது உண்மை என விளங்கும். மதுரை, தேனியில் NIA சோதனை என்கிற தலைப்பில் விடுதலையை தவிர 25 ஜூலை 21 அன்று பல்வேறு தினசரிகளில் ஒரு செய்தி வந்திருந்தது. அதில் கூறப்பட்டு இருந்ததாவது. பயங்கரவாத அமைப்புடன் தொடர்புடையவராக கருதப்படுபவர் வீட்டில் NIA அமைப்பினர் சோதனை நடத்தி முக்கிய ஆவணங்களை கைப்பற்றினர். மதுரை தெப்பக்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் சுப்பிரமணி மகன் சரவணகுமார் 32. இவர் சில ஆண்டுகளுக்கு முன் அருகில் வசித்த முஸ்லிம் குடும்பத்தினரால் மதம் மாறி அப்துல்லா ஆனார். மனைவி, இரு குழந்தைகள் உள்ளனர். கடந்த 2021 பிப்ரவரியில் இந்தியாவில் அல்லாவின் ஆட்சி என பொருள்படும்படியாக பேஸ்புக் கில் கருத்துகளை பதிவிட்டார். இந்திய இறையாண்மைக்கு எதிராக கருத்துகளை பதிவிட்டதாக மதுரை தெப்பக்குளம் போலீசார் ஏப்ரல் 10 இல் வழக்கு பதிவு செய்தனர். பின் இவ்வழக்கை விசாரித்த தேசிய புலனாய்வு அமைப்பான NIA உபா எனும் சட்ட விரோத செயல்பாடுகள் தடுப்புச் சட்டத்தின் கீழ் அப்துல்லாவை கைது செய்து அவரது பின்னணி குறித்து விசாரித்தது. அவரின் பயங்கரவாத அமைப்பு தொடர்பு ஆவணங்களை சேகரித்தது. தற்போது அவர் சென்னை புழல் சிறையில் உள்ளார். என்கிறது அந்த செய்தி. ஏன் இப்போது இந்த செய்தியை சொல்கிறோமென்றால், இதே அப்துல்லா இந்தியாவில் அல்லாவின் ஆட்சி என இப்போது சொல்வது போல் சுப்பிரமணி மகன் சரவணகுமாராகவே இருந்து ஒரு இந்துத்வா அமைப்பிலிருந்து கொண்டு இந்தியாவில் ராமர் ஆட்சி என கூறி இருந்தால் இதே தி.க பேர்வழிகள் சிலிர்த்து கொண்டு இது பெரியார் மண். இங்கே பயங்கரவாதத்திற்கு இடமில்லை என கூறி இருப்பார்கள். ஆனால் இப்போது சரவணகுமார் அப்துல்லா வாக மாறி அல்லா ஆட்சி என கூறும்போது அது பற்றி பேசவே அஞ்சி நடு நடுங்குகிறான். இப்போது இது பெரியார் மண் இல்லை போலும். இது தானே தந்தை கி.வீரமணியின் யோக்கியதை. இந்த யோக்கியதை தனயன் வீ. அன்புராசுவுக்கு வந்துவிடக்கூடாது என்பதே நம் ஆதங்கம். ஒருவனே இருவேறு மதங்களில் இருந்து இருவேறு விதமாக மத வெறியை கொண்டிருந்தால் அதை ஒரே விதமாக கண்டிக்கிற திராணி இல்லாத பயல் போலி பகுத்தறிவாதி தானே.
இது போன்ற கி.வீரமணிக்கிருக்கிற போலி பகுத்தறிவுடன் வருங்காலத்தில் வி. அன்புராசுவும் இருக்கக்கூடாது என்பது தான் நம் வேண்டுகோள். போலி பகுத்தறிவு காட்டுவதில் கி.வீரமணி எட்டடி பாய்ந்தால் வி. அன்புராசு பதினாறடி பாயாமல் இருக்க வேண்டும். பாலியல் வன்கொடுமைகளை பாதிரியார்கள் செய்திருப்பின் அந்த செய்திகளை பெரியார் திடலில் ஒரு குழி தோண்டி அந்த குழியில் புதைப்பது தானே கி.வீரமணியின் வேலை. தனயன் அவ்வாறாக ஆகிவிடக்கூடாது. தந்தை கற்றுத்தராத நேர்மையான பகுத்தறிவை பிறரிடம் போய் எப்படி கற்பது என வெட்கப்பட வேண்டியதில்லை. கற்பதில் எந்த வெட்கக்கேடுமில்லை. கற்காமல் போலி பகுத்தறிவாதியாகவே இருப்பது தான் வெட்கக்கேடு.